நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் நம்ம இன்னைக்கு பழைய ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய மிக முக்கியமான பாடமாகிய தில்லையாடி வள்ளியம்மை என்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தில்லையாடி வள்ளியம்மை அவருடைய பிறப்புன்னு வரும் பொழுது அவர் எந்த ஊரில் பிறக்கிறாங்க, அதாவது பார்த்திங்கன்னா அவருடைய தந்தை புதுச்சேரி பகுதியில் தந்தையான முனுசாமி என்பவர் வந்து பார்த்திங்கன்னா நெசவு தொழில் செய்து வந்திருப்பார். தில்லையாடி அப்படிங்கிற பகுதியில் பிறந்த மங்களம் என்ற பெண்மணியை மணந்திருப்பார். அப்போ தில்லையாடி வள்ளியம்மையுடைய பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னா தந்தையின் பெயர் முனுசாமி, தாயின் பெயர் மங்களம். அதோடைய அடிப்படை தொழில் என்னென்னா நெசவு தொழில். ஆனால் ஆங்கிலேய அரசு அவங்க நாட்டு துணிகளை வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் விற்க ஆரம்பிக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய நெசவு தொழிலானது பாதிக்கப்பட்டது. இதன் காரணமாக முனுசாமி, அதாவது அவருடைய தந்தை என்ன பண்ணுறாருன்னா நெசவு தொழில் பாதிப்பின் காரணமாக தென்னாப்பிரிக்காவுக்கு குடியேறியிருப்பார். சரிங்களா? அங்கே போயிட்டு ஜோகனஸ்பர்க் அப்படிங்கிற பகுதியில் சின்னதாக ஒரு காய்கறி கடை நடத்திட்டு இருப்பாப்புல. இப்போ தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய வேலையில் தான் தில்லையாடி வள்ளியம்மை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்திருப்பாங்க. சரிங்களா? ஆக தில்லையாடி வள்ளியம்மை பிறந்த இடம் என வரும் பொழுது தென்னாப்பிரிக்கா. சரிங்களா? ஆக அவங்க தாய் பிறந்த ஊரான தில்லையாடி அப்படிங்கிற பகுதியை அடைமொழியாக சேர்த்திருப்பாங்க. உண்மையான பெயர் என்ன அப்படின்னா வள்ளியம்மை. தாய் பிறந்த ஊர் மங்களம், அவங்க பிறந்த ஊர் என்ன தில்லையாடி. அந்த பெயரை கொண்டு தில்லையாடி வள்ளியம்மை என பிற்காலத்தில் அழைக்கப்படுவாங்க. ஓகேங்களா? ஆக தென்னாப்பிரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா தென்னாப்பிரிக்க நாட்டின் அடிப்படையில் திருமண பதிவு சட்டப்படியும் அது இல்லாமல் கிறிஸ்துவ மத சட்டப்படியும் நடைபெறாத திருமணங்கள் அனைத்தும் செல்லாது என அறிவிக்கப்படுது. ஆக இதன் காரணமாக யார் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னா இந்தியாவிலிருந்து அங்கே புலம்பெயர்ந்து போயிருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதில் ரொம்ப முக்கியம் யார்? முனுசாமி. இந்த இவங்களுடைய பெற்றோரும் ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஒரு தீர்ப்பை வந்து வெளியிட்டிருக்கு இந்த மாதிரி. ஆக தென்னாப்பிரிக்காவில் அந்த நாட்டு சட்டப்படி திருமண பதிவு செய்யாதவங்களுடைய திருமணம் எல்லாமே செல்லாது என அறிவிக்கப்பட்டிருக்கும். இது எல்லாமே இந்தியர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதிராக இருந்தது. அதன் காரணமாக இந்தியருடைய அந்த உரிமையை மீட்கிறதுக்காக ஒரு அறப்போராட்டம் நடத்தப்பட்டிருக்கும். அதில் யார் தலைமை ஏற்றிருப்பாங்க அப்படின்னா காந்தியடிகள். சரிங்களா? அந்த காந்தியடிகளுடைய தலைமை உரையை வந்து பார்த்திங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மையும் கேட்டிருப்பாங்க. அதனால் கவரப்பட்ட வள்ளியம்மை போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வால்ட்ரஸ்ட் அப்படிங்கிற பகுதியில் நடந்த அறப்போரில் தில்லையாடி வள்ளியம்மை வந்து கைது செய்யப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ நாள் தண்டனை அப்படின்னா மூன்று மாதம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, எத்தனை நாட்கள் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. மூன்று மாதம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும். அந்த சிறையில் வள்ளியம்மைக்கு சரியான உணவு கொடுத்துருக்க மாட்டாங்க. கல்லும் மண்ணும் கலந்த உணவு தான் தரப்பட்டிருக்கும். இதன் காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு கடுமையான காய்ச்சலுக்கு உட்படுவாங்க. இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா சிறைச்சாலையிலேருந்து அவரை விடுதலை பண்ணிடுவாங்க. விடுதலை பண்ணக்கூடிய வேலையில் ரொம்ப ஆரோக்கியமெல்லாம் கிடையாது. உயிருக்கு போராடிய நிலையில் உள்ளே எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள விடுதலை பண்ணியிருப்பாங்க. ஆக வீட்டுக்கு வந்தாலும் அவங்க உடல்நலம் குன்றிய நிலையில் படுத்த படுக்கையாக தான் இருந்திருப்பாங்க. ஆக தில்லையாடி வள்ளியம்மையை நலம் விசாரிப்பதற்காக காந்தியடிகள் வள்ளியம்மையை பார்க்க வந்திருப்பார். அப்போ வள்ளியம்மைகிட்ட அவர் கேட்பார், இந்த பேரா மிக மிக முக்கியம், சரிங்களா? என்ன கேட்குறாரு அப்படின்னா, சிறை தண்டனைக்காக நீங்கள் வருந்துகிறீங்களா, அதாவது நீ வருந்துகிறாயே என கேட்டதுக்கு அதற்கு வள்ளியம்மை அளித்த பதில் அவரே ஆச்சரியப்பட வைத்திருக்கு. என்ன அப்படின்னா, இல்லை இல்லை, மீண்டும் சிறைக்கு செல்வதற்கு தயார் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மை கூறியிருப்பாங்க. அப்போ இந்தியருடைய நலனுக்காக எத்தகைய இன்னல்களையும் ஏற்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதற்காக என் இன்னுயிரையும் தருவேன் என கூறியிருப்பாங்க. யாரு? வள்ளியம்மை. இதன் காரணமாக வந்து காந்தியடிகள் உள்ளம் மகிழ்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கும். ஆக இத்தகைய நிலையில் வள்ளியம்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாள் அன்னைக்கு தனது பதினாறு வயதிலேயே வந்து பார்த்திங்கன்னா இறந்திருப்பாங்க. தனது சிறு வயதிலேயே இந்திய நலனுக்காக அற போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு தமிழ் பெண்மணி யார்? தில்லையாடி வள்ளியம்மை. இதன் காரணமாக அவங்களுடைய மரணத்தின் காரணமாக ரொம்ப துன்பத்தில் இருந்தது யாருன்னா காந்தியடிகள். அதை எவ்வாறு பதிலளித்திருக்காருன்னு பாருங்கள். என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகளே வருத்தம் தெரிவித்திருப்பார். இந்த குறிப்பு மிக மிக முக்கியம். யார் யாருக்காக சொல்லியது அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க, முக்கியம். அடுத்து அது இல்லாமல் தில்லையாடி வள்ளியம்மையை பற்றி அவர் ஒரு பத்திரிகை எழுதிய குறிப்புகள் பாருங்கள். மாதர்களுக்கு அணிகலன்களாக திகழக்கூடிய துன்பத்தை தாங்கும் மன வலிமை, தன்மானம், நல்லொழுக்கம் ஆகியவற்றுக்கு இலக்கணமாக திகழ்ந்தார். அவருடைய தியாகம் வீண் போகாது. சத்தியத்திற்காக உயிர் நீத்த அவருடைய உருவம் என் கண்முன் நிற்கின்றது. நம்பிக்கைதான் அவரது ஆயுதம் என வள்ளியம்மையை பாராட்டி அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஒப்பீனியன் அப்படிங்கிற பத்திரிகையில் காந்தியடிகள் எழுதியிருப்பார். சரிங்களா? ஆக எந்த பத்திரிகையில் வள்ளியம்மையை பற்றி எழுதுறாரு? Indian opinion. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்து தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றுமே நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் என்ற ஒரு ப நூலில் எழுதியிருப்பார். அப்போ அவருடைய நம்பிக்கை தான் ஆயுதம். இந்த கூற்று பெரிய கூற்று வருது இல்லையா? இந்த கூற்று எதில் சொல்லப்பட்டது, இதெல்லாம் எழுதியிருக்கார் அப்படின்னா இந்தியன் ஒப்பீனியன் அப்படிங்கிற பத்திரிகையிலையும், அதே போல் தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மையுடைய வரலாறு பெயர் எப்பயுமே நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதில் எழுதியிருக்காரு? தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் என்ற படைப்புலையும் எழுதியிருப்பார். சரிங்களா? அடுத்து காந்தியடி சரி தில்லையாடி வள்ளியம்மை உடைய நினைவை போற்றும் வண்ணமாக அவருக்கு நடுவண் அரசு ஒரு அஞ்சல் தலை, அது இல்லாமல் அஞ்சல் உரையை வெளியிட்டிருக்கும். அந்த அஞ்சல் தலையின் மதிப்பு எவ்வளோன்னா ஐந்து ரூபாய். சரிங்களா?
இந்த தில்லையாடி வள்ளியம்மை என்பது எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா நாகப்பட்டினம். சரிங்களா? தில்லையாடி வள்ளியம்மை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்கடையூருக்கு தெற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? அப்போ எக்ஸாக்டாக எங்கே இருக்குது? திருக்கடையூர்லேருந்து தெற்கு பகுதியில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில். அடுத்து இவருடைய நினைவு போற்றும் வண்ணமாக சென்னையில் இருக்கக்கூடிய வண்டலூர் உயிரியல் பூங்காவில் ஒரு பெண் புலிக்குட்டிக்கு தில்லையாடி வள்ளியம்மை நினைவுக்காக என்ன பண்ணுறாங்க? வள்ளி அப்படின்னு ஒரு பெயர் சூட்டப்படுது. யார்? தமிழக அரசே சூட்டியிருப்பாங்க. சரிங்களா? இது இல்லாமல் வேறு என்ன தகவல் அப்படின்னு பார்த்தோம்னா, காந்திக்கு தமிழ் மீது பற்று, தமிழர் மீது பற்று ஏற்படுவதற்கு அடிப்படையாக அமைந்தது வள்ளியம்மையுடைய இந்த வீரம் செறிந்த அந்த மரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மகாத்மா காந்தி தமிழகம் வரும் பொழுதெல்லாம், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுறாங்க? வள்ளியம்மையை வந்து பார்த்திங்கன்னா பேசியிருப்பார். மேடை பேஸ் பேச்சுக்களில் வள்ளியம்மையை வந்து பார்த்திங்கன்னா நினைவு கூர்ந்து பேசியிருப்பார். அடுத்து அரசு செய்த சிறப்புகள் வரும் பொழுது தமிழ்நாடு அரசு வந்து வள்ளியம்மைக்காக அவரோட உருவ சிலையை வந்து நிறுவியிருக்கும். அது இல்லாமல் சென்னையில் கோஆப்டெக்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் அப்படிங்கிற அமைப்பு, அந்த பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என பெயர் வைத்திருக்கும். இது எங்கே? சென்னையில் தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் அப்படிங்கிற ஒரு பில்டிங் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அறுநூறாவது விற்பனை மையமாக இருக்கும். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என பெயர் வைக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? ஆக தில்லையாடி வள்ளியம்மை நம்ம பாடத்திட்டத்தில் தனி ஒரு தலைப்பாகவே இருப்பாங்க. மிக முக்கியமான ஒரு நபர். நம்ம அடுத்த பதிவில் மற்றும் ஒரு பாடத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.